நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Star Galattaல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த 2 நாளையிலேயே நான் ஒரு 10 வீடியோக்கு மேலே பார்த்துட்டேன். அந்த மணியோட விஷயந்தான் எல்லாருக்கும் ஆஸ் யூஷுவல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவருடைய தனிப்பட்ட வீடியோ ஒன்று வந்து சோஷியல் மீடியாவில் பரவுது. அதை பார்த்துட்டு mani வந்து டென்ஷன் ஆகிறாப்புல. என்ன அப்படின்னா, இது வந்து பாதி வரைக்கும் வர்றது நான், பாதிக்கு மேலே நான் இல்லை, இது வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக வந்துட்டு எதுக்காக வந்து எல்லாருமே இவரை பற்றியே பேசுகிறாங்க, நிறைய யூடியூப் சேனல்லேருந்து நியூஸ் சேனல் வரைக்குமே இவரை பற்றி வந்துட்டு பேசுகிறாங்க. இது எப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அகோரி கலையரசனை வந்து நம்ம ட்ரெண்ட் பண்ணி விட்டோம் இல்லையா, அதே மாதிரியான கணக்காக தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து மணியை பற்றியான ஒரு தப்பான விஷயம் அப்படியே ட்ரெண்ட் ஆகுது. அவரும் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்காரு. இதனால வந்து அவர் அவரோட பேஜில் போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தா தான் பிடிக்க மாட்டேங்குது, நான் வீடியோ போட்டு ஃபேம் ஆகிறது யாருக்குமே வந்து பொறுக்கலை, நீ வீடியோ போடு ஃபேம் ஆகு, இது வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் காலேஜுக்கெலாம் இன்டர்வியூ எல்லோரும் வந்து என்னை இன்வைட் பண்ணுறாங்க, கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணுறாங்க, இதெல்லாம் யாருக்குமே பிடிக்கல, அதனால நான் எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் எல்லாம் இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நீ போகிறதே தப்பு, முதல்ல அந்த காலேஜ்காரனை உதைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஜயா இருக்கட்டும் அஜித்தா இருக்கட்டும், இந்த மாதிரி சரி பெரிய பெரிய ஆக்ட்ரஸ் இருக்காங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காலேஜு இன்ஸ்டியூட்டு ஸ்கூல்ஸ் இங்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணுறது வந்து நடிக்கிற தொழில். நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நடிக்கிறது ஒரு இன்ஸ்பிரேஷனலாக ஆகக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் ஒரு கலெக்ட்ரு ஒரு பெருசாக நம்ம படித்து சாதித்தவங்கள வந்து கூட்டு போய் உட்கார வைப்பாங்க முன்னெல்லாம். இப்போ இந்த ஸ்கூல்கார பிள்ளைங்களுக்கெல்லாம் என்னன்னு தெரியல, எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சினிமா மோகம், ரீல்ஸ் மோகம், இன்ஸ்டா மோகம், சோசியல் மீடியா மோகம் ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. சரி, இது எங்கே போய் முடிய போதோ. இந்த மணியை பற்றி நான் பேச வரலை, mani மாதிரி இன்னும் பல பேர் கிளம்பிடுவாங்க, அவங்களையெல்லாம் வந்து நீங்கள் ஃபேமாக்கிட்டு இருக்காதீங்க, பெருசாக பேசிகிட்டு இருக்காதீங்க. சோசியல் மீடியாவில் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துகிற எங்களை மாதிரியான சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோ அதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ. யார் மனதையும் புண்படுத்துகிற நோக்கம் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.